அமெரிக்கா சென்றுள்ள முதல்வர் ஸ்டாலின் இரண்டு நாட்களுக்கு முன்னர் போர்டு நிறுவனத்தினரை சந்தித்து பேச்சு நடத்தினார். அப்போது தமிழகத்தில் மூடப்பட்ட தொழிற்சாலையை மீண்டும் திறக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டது. இதனை அடுத்து அந்த தொழிற்சாலையை மீண்டும் திறக்க விருப்பம் தெரிவித்துள்ள போர்டு நிறுவனம் அதற்கான விருப்ப கடிதத்தையும் சமர்ப்பித்தது. இதன் மூலம் உள்நாட்டு சந்தையில் கவனம் செலுத்துவதற்கும் ஏற்றுமதி செய்வதற்கும் இது பயன்படும் என அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஆறு வயது சிறுமி முதல் அறுபது வயதை கடந்த பெண்கள் வரை யாருக்குமே பாதுகாப்பில்லாத சூழ்நிலை திமுக ஆட்சியில் ஏற்பட்டிருப்பது மிகுந்த வேதனையை அளிப்பதாகவும், போலீசாரை கையில் வைத்திருக்கும் முதல்வர் ஸ்டாலின் பாலியல் குற்றங்களை தடுக்கவும் சட்டப்படி உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் போலீசாருக்கு இன்று வரை முழு சுதந்திரம் வழங்கவில்லை என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். அதை கண்டித்து அதிமுக மகளிர் அணி மற்றும் இளம் பெண்கள் பாசறை சார்பில் வரும் இருபத்தி நான்காம் தேதி சென்னையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்றும் அறிவித்துள்ளார். விமர்சனங்களை மீறி ஃபார்முலா போர் கார் பந்தயம் வெற்றிகரமாக நடத்தப்பட்டுள்ளது என விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி தெரிவித்துள்ளார். அந்தமான் நிக்கோபார் தீவின் தலைநகர் போர்ட் பிளேரின் பெயரை ஸ்ரீ விஜயபுரம் என்று மாற்றம் செய்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அறிவித்துள்ளார். ஸ்ரீ விஜயபுரம் எனும் பெயர் சுதந்திர போராட்டத்தின் வெற்றியை குறிப்பதாக அமித்ஷா விளக்கம் அளித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் மொத்தமுள்ள தொண்ணூறு சட்டசபை தொகுதிகளுக்கு வரும் பதினெட்டு, இருபத்தி ஐந்து மற்றும் அக்டோபர் ஒன்று என மூன்று கட்டங்களாக தேர்தல் நடைபெற இருக்கிறது. அக்டோபர் எட்டில் ஓட்டு எண்ணிக்கை நடக்கிறது. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கும் முன்னூற்று எழுபதாவது சட்டப்பிரிவை ரத்து செய்தது உள்ளிட்ட பல்வேறு சீர்திருத்த நடவடிக்கைகளுக்கு பிறகு தேர்தல் நடைபெற இருப்பதால் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. மேலும் பதற்றமான பகுதிகளில் தீவிர கண்காணிப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பூஞ்ச் மாவட்டத்தில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை சேர்ந்தவர்களின் கையாளாக செயல்பட்டு வந்த நபரை பாதுகாப்பு படை வீரர்கள் கைது செய்துள்ளனர். அவரிடமிருந்து மூன்று கையெறி குண்டுகள் உட்பட வெடிமருந்துகள் கைப்பற்றப்பட்டன. அந்த நபரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அவர் பெயர் முகமது ஷபீர் என்பதும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை சேர்ந்த அஷிம் கான் என்பவருக்காக சூரன்கோட்டில் இருந்து ஆயுதங்களை எடுத்து செல்வதும் தெரிய வந்தது. தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாத செயல்களை கண்டறிந்து பாதுகாப்பு படையினர் மற்றும் போலீசார் இணைந்து முறியடித்து வருகின்றனர். டில்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சுப்ரீம் கோர்ட் நிபந்தனையுடன் நேற்று ஜாமீன் வழங்கியது. அதில் மதுபான கொள்கை முறைகேடு வழக்கு தொடர்பாக எந்த கருத்தையும் தெரிவிக்கக்கூடாது, முதல்வர் அலுவலகத்திற்கு கெஜ்ரிவால் செல்லக்கூடாது, கோப்புகளில் கையெழுத்து போடக்கூடாது, வழக்கு தொடர்பான எந்த சாட்சியுடனும் தொடர்பு கொண்டு பேசக்கூடாது, விசாரணை நீதிமன்றத்தில் ஆஜராகி முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்ற நிபந்தனைகளை விதித்தது. கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கிடைத்ததும் ஹரியானா சட்டசபை தேர்தலில் அவரை தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுத்த வேண்டும் என ஆம் ஆத்மி திட்டம் தீட்டியிருந்த நிலையில் இத்தகைய நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருப்பது ஆம் ஆத்மி கட்சியினருக்கு ஏமாற்றத்தை அளித்துள்ளது.
தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும் வகையில் நிர்மலா சீதாராமனிடம் பேசிவிட்டதாகவும் மன்னிப்பு கேட்க நேரம் வாங்கி தருமாறும் ஸ்ரீ அன்னபூர்ணா உரிமையாளர் ஸ்ரீனிவாசன் கேட்டதாக வானதி ஸ்ரீனிவாசன் கூறியிருந்த நிலையில் வலுக்கட்டாயமாக அவரை மன்னிப்பு கேட்க வைத்ததே வானதிதான் என்றும் அதனை ஒளிப்பதிவு செய்து சமூக வலைதளங்களில் வெளியிட வேண்டும் என்று அவர் கட்சியினரை வற்புறுத்தியதாகவும் பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதனை அடுத்து இந்த காணொலி வெளியாவதற்கு அண்ணாமலை மன்னிப்பு கோரியுள்ளார். அண்ணாமலை இல்லாத நேரம் பார்த்து வானதி பாஜக மேலிடத்தில் காய் நகர்த்துவதாகவும் அது சரியில்லை என்றும் பாஜகவினர் அதிருப்தியில் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மகாராஷ்டிரா தலைநகர் மும்பையில் அமைந்துள்ள தாராவி பகுதியின் மறுசீரமைப்பு திட்டத்திற்கான பணி பூமி பூஜையுடன் தொடங்கியது. முதற்கட்டமாக செக்டர் சிக்ஸ் பகுதியில் நாற்பத்தி ஏழு ஏக்கர் பரப்பளவில் ரயில்வே ஊழியர்களுக்காக எண்ணூற்று ஐம்பது குடியிருப்புகள் கட்டப்பட இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் வணிக ரீதியில் தொழில்முறை விண்வெளி வீரர் அல்லாத நான்கு தனிநபர்களை விண்வெளிக்கு கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று அனுப்பி வைத்தது. அந்த விண்கலம் நேற்று முன்தினம் பூமியின் சுற்றுவட்ட பாதையில் நுழைந்தது. அதனைத் தொடர்ந்து முதல் ஆளாக கோடீஸ்வரர் ஜாரெட் ஐசக்மேன் விண்வெளி நடைப்பயணத்தை மேற்கொண்டார். பதினைந்து நிமிடம் விண்வெளியில் நடைப்பயணம் செய்த அவர் முதன் முறையாக தனிநபர் ஒருவர் விண்வெளியில் நடமாடினார் என்ற பெருமையை பெற்றார். வங்காளதேச கிரிக்கெட் அணி இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் மற்றும் மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடர்களில் விளையாட உள்ளது. இதில் இவ்விரு அணிகளுக்கு இடையே முதலில் டெஸ்ட் தொடர் நடைபெறவுள்ளது. அதன்படி முதலாவது டெஸ்ட் போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் வரும் பத்தொன்பதாம் தேதி தொடங்க உள்ளது. இந்நிலையில் பும்ரா, கே எல் ராகுல் உள்ளிட்ட இந்திய அணி வீரர்கள் நேற்று முன்தினம் இரவு சென்னை வந்தடைந்தனர். இன்று முதல் இந்திய அணி வீரர்கள் பயிற்சியில் ஈடுபடுவார்கள். வங்காளதேச அணியினர் வருகிற பதினைந்தாம் தேதி டாக்காவில் இருந்து சென்னைக்கு வருகிறார்கள்.